معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كلام القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا. صدق الله العظيم. இவ்வுலகை படைத்தவனும் நாம் வணங்கிட முற்றிலும் தகுதியுடையவனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகிற்காக வேண்டி அனுப்பப்பெற்ற அத்துணை நபிமார்கள் மீதும், நமக்காக வேண்டி அனுப்பப்பெற்ற முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இனி வாழப்போகும் அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. மிக மதிப்பிற்குரிய ஆசிரியர்களே, நண்பர்களே, சகோதரர்களே, இன்றைய உரையின் தலைப்பு என்னவென்றால் கர்பலா முதல் காசா வரை. இது ஒரு வரி அல்ல, இது ஒரு வரலாறு, இது ஒரு உணர்வு, இது ஒரு போருக்கான அழைப்பு என இதுக்கான பெயர்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். இருட்டு பாழான பாலைவன தரையில் வெயில் உச்சத்தில் பொங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த வெப்பத்தை விட சுடுகட்டியாக இருந்தது அங்குள்ள அநீதியின் ஆட்சி. அங்கு நிகழ்ந்ததோ கர்பலா. உண்மையில் அங்கு என்னதான் நடந்தது, இது வெற்றியா தோல்வியா என்பதனை பற்றி இந்த உரையின் இறுதியில் நாம் காண்போம். முதலில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் மத்தியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகளை எல்லாம் நாம் நன்கு அறிகின்றோம். அதற்கு அடுத்தபடியாக இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது மக்களின் நலன் நாடி, மக்களின் பாதுகாப்பை நாடி அந்த ஹலீஃபா பதவியை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் விட்டுக் கொடுக்கிறார்கள். ஆனால் அப்படி விட்டுக் கொடுக்கும் பொழுது ஒரு மூன்று ஷரத், ஒரு மூன்று நிபந்தனைகளை அந்த இடத்தில் உள்வைக்கிறார்கள். முதலில், உங்களுடைய ஆட்சி அல்லாஹ் ரசூல்கள் அல்லாஹ் ரசூல் கூறிய வண்ணம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, உங்களால் எங்கள் சமூகத்திற்கு எந்த ஒரு அநீதமும் இழைக்கக்கூடாது. நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான முடிவெடுத்தால் அதை பற்றி எங்களிடம் ஆலோசனை கேட்க வேண்டும் என்றும், மூன்றாவதாக, முஆவியாவே, நீங்கள் இறந்ததற்கு பிறகு இந்த ஹலீஃபா பதவி எங்கள் சமூகத்தினிடம் வர வேண்டும் எனவும் மூன்று கட்டளை, மூன்று ஒப்பந்தங்களை, நிபந்தனைகளை கொண்டு ஒப்பந்தமிடப்பட்டது. அதில் கையெழுத்தும் இடப்பட்டது. பிறகு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் மனைவியின் கரங்களால் விஷம் கொடுக்கப்பட்டு கொல்லப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. அதற்கு அடுத்தபடியாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர் தன் மரண தருவாயில் தனது மகனாகிய யசீத் பின் முஆவியா அவருக்கு அந்த பதவியை கொடுத்து விடுகிறார். இவ்வளவு நடந்ததற்கு பிறகும் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுமையை கடைபிடித்தவராகவே இருந்தார். இந்த காலத்தில் இன்றைய ஈராக்கில் உள்ள கியூபா என்னும் ஒரு இடத்திலிருந்து ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வரவேற்றார்கள். நாங்கள் உங்களை ஹலீஃபாவாக தெரிவு செய்கிறோம், நீங்கள் இங்கே வந்து விடுங்கள் என அழைத்தார்கள். அப்பொழுது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிந்தித்து பார்க்கிறார்கள், மதீனாவில் தந்த சிக்கலும் நெருக்கடியும் கியூபாவில் தந்த வரவேற்பும் அவரை கியூபாவின் பக்கம் செல்வதற்கு உந்துகிறது. அவ்வாறு செல்லும் பொழுது வழியிலேயே யசீத் பின் முஆவியா அவருக்கு அந்த செய்தி எட்டுகிறது. அவரோ உபைதுல்லா என்னும் ஒரு நபரின் கீழ் சுமார் இரண்டாயிரம் நபர்களை கொண்ட ஒரு படையினை அனுப்பி அவர்களை முற்றுகையிட சொல்கிறார்கள். இவர்களும் சென்று ஒரு இடத்தில் அந்த குழுவினை முற்றுகையிடுகிறார்கள். அந்த இடத்திற்கு பெயர்தான் கர்பலா என்று வரலாறு கூறுகிறது. சுமார் மூன்று நாட்கள் அந்த கர்பலா என்ற இடத்தில் அவர்கள் முற்றுகையிடப்படுகிறார்கள். அங்கு சிறியவர்கள், ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள் என அனைவரும் அந்த இடத்தில் இருக்கிறார்கள். குடிப்பதற்கு பானமோ உண்பதற்கு உணவோ என்று ஒன்று கூட ஒன்று கூட கிடையாது. சரியாக ஆஷுரா நாளன்று முஹர்ரம் பத்தாம் நாள் அங்குள்ள அனைவரும் மிகவும் மோசமான நிலையில் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இதில் மிகவும் சங்கடமான ஒரு நிலை என்னவென்றால், அங்குள்ள அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேரடி சொந்தமுடையவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஜைனுல் ஆபிதீன் மற்றும் அலி அஸ்கர் என்னும் இவ்விருவரை தவிர அவர்கள் அன்று நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். அவர்களால் அங்கு வர முடியவில்லை. பாக்கி அனைவரும் அந்த இடத்தில் மரணித்தார்கள், மரண கொலை செய்யப்பட்டார்கள். மேலும் அந்த இறுதி தருவாயில் கடைசி நேரத்தில் ஒரு நிறைமாத கர்ப்பிணிக்கு, ஒரு தாய்க்கு அங்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அதற்கு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் கரங்களால் அப்துல்லா என்னும் ஒரு பெயரை வைக்கிறார்கள். பெயர் வைத்தது மட்டும்தான் தாமதம். அதற்கு அடுத்த நிமிடம் அப்துல்லாவின் நெஞ்சில் ஒரு அம்பு வந்து பாய்கிறது. இதனை கண்ட ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் இறைவனிடம், இறைவா, என் தியாகம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தியாகத்தை போன்று இல்லையா? இறைவா, என் தியாகம் நபி சாலிஹ் அவர்களின் ஒட்டகத்தின் தியாகத்தை போன்று இல்லையா என்று கூறிவிட்டு அந்த கூடாரத்தை விட்டு வெளியே வந்தவுடன் சரியாக பனிரெண்டு அம்புகள் ஏந்தியவாறு அங்கே மண்டியிட்டு விடுகிறார்கள். அப்பொழுது மாலிக் பின் சினான் என்னும் ஒரு கயவன் தன்னுடைய வாளை கொண்டு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கழுத்தை அறுத்து கொலை கொலை செய்கிறான். இதனை கேட்ட யசீத் பின் முஆவியா அவர்கள், நான் உங்களை கூட்டிக் கொண்டுதானே வர சொன்னேன், கொலை செய்ய சொல்லவில்லையே என்னும் வருத்த செய்தியை தெரிவிக்கிறார்.
இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளை. இவர் நேர்மை, நியாயம், சமாதானம் என ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் ஒரு சின்னமாக வாழ்ந்து காட்டினார். ஆனால் யசீத் என்னும் அரசன் இவரோ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனாவார். இவர் தன்னை ஹலீஃபா என ஏற்கும்படி மற்ற அனைத்து மக்களிடமும் ஒரு கட்டாயப்படுத்தினார். அதற்கு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அநீதிக்கு ஒருபோதும் நான் கை கொடுக்க மாட்டேன், சத்தியத்தில் நிலைத்து நிற்பேன் என்று கூறினார்கள். இந்த ஒரு சில வார்த்தைகள் பிற முஸ்லிம்களிடத்தில் அநீதியோடு சேர்ந்து வணங்கி வாழ்வதை விட நேர்மையாக செத்து மறைதல் சிறந்தது என்ற உண்மையை வலியுறுத்துகிறது. எங்களை ஆக்கிரமிக்கலாம், எங்கள் உடைமைகளையோ எங்கள் உரிமைகளையோ உங்களால் ஆக்கிரமிக்கலாம், ஆனால் எங்கள் மதத்தையும் மரபையும் உங்களால் அழிக்க முடியாது என்று இன்றைய பலஸ்தீனியர்கள் கூறுவதை நம்மால் கேட்க முடிகிறது. கர்பலா முதல் காசா வரை என்னும் வரி நமக்கு என்ன சொல்ல வருகிறது? ஒரே குடும்பம் நேர்மைக்காக தன் உயிரையும் தியாகம் செய்ய துணிந்தது. ஒரு ஒட்டுமொத்த சமூகமும் ஆதிக்கத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறது. மேலும் யசீத் போன்ற அநீத ஆட்சி, இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு, பலஸ்தீனின் துன்பம், தியாகம், வீரம், பொறுமை மற்றும் எதிர்க்கும் ஆற்றல், மனித உரிமை போன்ற எல்லா வகையிலும் பார்க்கும் பொழுது இன்று பலஸ்தீனில் நடப்பதும் ஒரு வகை காசா தான். இன்னும் கர்பலாவில் வெறும் எழுபத்தி ரெண்டு பேர்களும் சுமார் நான்காயிரம் பேர்களுக்கும் மத்தியில் நடந்த ஒரு ஈமானின் போராட்டம். இங்கு எண்ணிக்கை அடிப்படையிலும் பலத்தின் அடிப்படையிலும் பார்த்தோமேயானால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தோற்றிருக்கலாம். ஆனால் நாளை மறுமையில் சுவனத்தின் வெற்றி என்பது நிச்சயம் அவர்களுக்காகத்தான். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள், சய்யிது ஷபாபி அஹ்லில் ஜன்னா அல் ஹசனு வல் ஹுசைனு, சொர்க்கவாசிகளின் தலைவர்கள் ஹசன் மற்றும் ஹுசைன் அவர்கள். இன்னொரு இடத்தில் இறைவன் தன் திருக்குர்ஆனில் கூறுகிறான், லா தஹ்சபன்னல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தன், இறைவனுடைய பாதையில் கொலை செய்யப்பட்டவர்களை இறந்தவர்கள் என நீங்கள் எண்ணிவிட வேண்டாம் என்று கூறி காட்டுகிறான். ஒன்றை நன்றாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று பலஸ்தீன், அதாவது காசாவில் கொல்லப்படுகின்ற மக்களின் நிலை எந்த அளவிற்கு உயர்ந்ததாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து உணர வேண்டும். அதில் நம்முடைய பங்கு ஏதாவது ஒன்றாக இருக்க வேண்டும் அல்லவா? அவர்களுக்கு நம்மால் என்ன செய்ய முடியும்? குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் குறைந்தபட்சமாக அவர்களுக்கு நம்மால் துவா செய்ய முடியும். அல்லாஹும்ம குன் லி அஹ்வானினா ஃபீ கஸா நாசிரன் வ ஹாஃபிலன் என்ற துவாவை நம் தொழுகை அதிக அதிகமாக நாம் கேட்கக்கூடிய இருக்க வேண்டும். இன்று காசா மக்கள் குடியுரிமை இல்லாமை, பலாத்காரம், அழிவு, ஊட்டச்சத்து பற்றாக்குறை, மருத்துவர் இல்லாமை என ஒரு மோசமான நிலைமையில் இன்று உள்ளனர். கர்பலா என்பது ஒரு கடந்த வரலாறு என்றால் காசா என்பது தற்பொழுது நடந்து கொண்டிருக்கும் ஒரு வரலாறாக இருக்கிறது.
இவ்விரண்டிலும் பொதுவாக்கம் என்ன என்று பார்க்கும் பொழுது, இவ்விரண்டிலும் துயரம் உணர்ந்தோர் தன் இறைவனுக்காக அல்லாவிற்காக அனைத்தையும் இழக்க துணிந்தார்கள். இன்னும் சற்று சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், காசாவில் கர்பலாவில் செய்த சத்தியம் இன்று காசாவில் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் நமது ஊர்களில், நமது நாடுகளில், நமது வீடுகளில் இன்று நிம்மதியாக வாழ்கிற பொழுது, இன்றும் அங்கு காசாவில் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பாணியில் மக்கள் தனது உயிரையும் உடைமைகளையும் சொந்தங்களையும் குடும்ப உறவுகளையும் தினம் தினம் இழந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏன் நாம் அவர்களுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும் என்று கூறினேன் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு இடத்தில் கூறுகிறார்கள், அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம் லா யத்லிமுஹு வலா யஹ்துலுஹு. ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு சகோதரனாவான், அவனை அவமதிக்கவும் கூடாது, அவனுக்கு உதவி செய்யாமல் விலக்கிவிடவும் கூடாது என கூறி காட்டினார். ஆக அன்பு இஸ்லாம் சகோதரர்களே, இது போல வரலாறுகள் இஸ்லாத்தில் ஏராளம் ஏராளம் கொட்டி கிடக்கிறது. அப்படிப்பட்ட அந்த வரலாறுகளை எல்லாம் படித்து தெரிந்து புரிந்து நாம் நமது வாழ்க்கையில் அந்த படிப்பினைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு அல்லாஹ் ஒருவனே போதுமானவன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.